நீ ஈஸியாக பெற்றுட்டு வேலைக்கு போயிட்டாய். நான் இவன் பண்ணுற ஊத்தெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க வேண்டியிருக்கு.
இல்லைடா, நான் இப்போ தான்டா வீட்டை வந்து நான் தெரியும் தானே திமிங்கலம் நிற்குது. ஸோ அதான் இப்போ கிதியண்ட எஸ்கேப் ஆகணும். Alright man, alright cool man. Okay okay, wait பண்ணு வெயிட் பண்ணு, அடே வெயிட் பண்ணு. இவன் யாரோ அடிக்கிறாங்க. ஹலோ சொல்கிறா. நான் இப்போ தான் வீட்டை வந்து நான் சொல்லு. ஓ சாட்டர்டே ஃப்ரீயாக தான் நிற்பேன்.
Son,
Dad, I'm on the phone. Shh.
Saturday you not going anywhere, okay?
I'm on the phone. Oh, Machan, listen, I'll call you back in a bit, yeah? Hold up. அப்பா, உங்களுக்கு நான் எத்தனை சொன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஃபோன் கதைக்க ஒன்றும் கதைக்க வேணாம் உண்டு. உங்களுக்கு டீசன்ட் டிசிப்ளின் தெரியுமா தெரியாதா?
ஓ அப்படியா? தெரிஞ்ச கொஞ்சம் சொல்லித்தாவன்.
இல்லைப்பா, நீங்கள் ஏதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கதைக்க நான் ஏதாவது இதான்றேன்னா அது சரி, அதை விடுங்க. இப்போ என்னத்துக்கு சாட்டர்டே வெளியில் போவேணாம்னு சொன்னீங்க?
இங்கே இதில் இரு.
இப்போ என்ன வேணும்? இப்போ என்னத்துக்கு என்ன இருக்க சொல்கிறீங்க?
இங்கே நான் உன்னோட 2 நிமிஷம் கதைக்கணும்.
ரெண்டு சரி, கதைச்சு தொலைங்க, என்ன பண்ணுறது?
நாங்கள் சாட்டர்டே மாவீரர் நாளுக்கு போகிறோம்.
I hate politics. I don't want to come.
இது பொலிட்டிக்ஸ் இல்லை
என்ன politics இல்லை? I hate politics. I don't want to come. End of. If you don't want me to go Saturday, I stay home. I don't want to go Maaveerar Naal.
Son, listen. 2 நிமிஷம் கதைக்கிறது, நான் கதைக்கிறத கேட்கறதுக்கு. Okay, please listen to me.
Okay. கதைங்கோ.
Saturday நாங்கள் மாவீரர் தினத்துக்கு போகிறோம்.
நான் வரையில. I hate politics.
இது பொலிட்டிக்ஸ் இல்லை. உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. மாவீரர் தினம்னா என்னன்னு தெரியுமா?
தெரிய வேண்டாம், தெரிய வேண்டிய அவசியம் வேண்டாம்.
ஆ கடவுளே, நீ தெரிஞ்சுதான் கதைக்கிறியா இல்லாட்டி எல்லாத்தையும் மறந்துட்டியா?
எதை பற்றியும் எனக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
Where you from?
I'm from Britain. I was born up here. What's wrong with that?
Nothing wrong. எனக்கு கேட்க பெருமையாக இருக்குது. வெள்ளைக்காரங்கள் தங்களை மாதிரி எங்களையும் ஒரே மாதிரி பார்க்குறதால நாங்கள் இங்கே சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்கே இருந்து வந்த நாங்கள்? Son, listen to me. 15 வருஷத்துக்கு முதல் நான் உன்னை பார்க்க கொழும்புக்கு வந்துதான் உன்று அம்மாவையும் தங்கச்சியையும் இழந்து நான்.
உன்னையும் நான் இழந்திருப்பேன். இன்றைக்கு நீ உயிரோடு இருக்கிறதுண்டா அதுக்கு காரணம் அந்த மாவீரர்கள் தான். மகன், அன்று கடலில் நடந்த சண்டையில் அந்த மாவீரர்கள் உன்னை காப்பாற்றாமல் இருந்திருந்தா இன்றைக்கு நானும் நீயும் இந்த நாட்டில் சந்தோஷமாக இருந்திருக்க இயலாது. அதுக்கெல்லாம் காரணம் அந்த மாவீரர்கள் தான். நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா? உனக்கு உன் அம்மாவையும் தங்கச்சியும் கூட ஞாபகம் இல்லை? சன், என்னை ஒருக்கா திரும்பி பாருங்க. அந்த நாட்டில் நடந்த பிரச்சனையும் எங்கட மாவீரர்கள் செய்த தியாகங்களும் உன் அம்மாவையும் தங்கச்சியையும் இழந்த அந்த நிகழ்வு தான் இன்றைக்கு நாங்கள், நானும் நீயும் பிரிட்டிஷ் என்று சொல்றதோட அந்த பெருமையை அந்த மாவீரர்கள் தான் எங்களுக்கு தந்திருக்கிறோம். சன், சும்மா ஜஸ்ட் ஒன் வேர்டில் ஐ ஹேட் பொலிட்டிக்ஸ்ன்னு சொல்லி இக்னோர் பண்ணாதீங்க தியாகங்களை. எமது இனத்துக்காகவும் மொழிக்காகவும் எமது நாட்டுக்காகவும் விலை மதிக்க முடியாத சொத்துக்களையும் பல லட்சக்கணக்கான உயிர்களையும் நாங்கள் விதைத்திருக்கிறோம். வருடத்தில் ஒரு நாள் கார்த்திகை 27 ஒரு மணித்தியாலம் போதும் அவர்களுக்கு ஒரு விளக்கேற்ற. அதை கூட எங்களால் செய்ய இயலாட்டி நாங்கள் பிரிட்டிஷ் என்றோ தமிழன் என்றோ ஏன் மனிதர் என்று சொல்றதுக்கு கூட எங்களுக்கு தகுதி இல்லை.
Okay. Dad, your 2 minutes over, Dad. We'll go on Saturday.
கைகளில் பூவெடுத்து உமை தேடுறோம், உங்கள் உறவுகள் சேர்ந்து நின்று விளக்கேற்றினோம். கைகளில் பூவெடுத்து உமை தேடுறோம், உங்கள் உறவுகள் சேர்ந்து நின்று விளக்கேற்றினோம். நீங்கள் சென்ற பாதை மறவாது என்றும் தமிழீழ கனவு ஓயாது. துயில்கின்ற மாவீரா என்று தூங்கடா, ஒரு நாள் விடிவாகும் தமிழீழம் உறுதி கொள்ளடா.